200 கோடியை விட்டு விட்டு வருவதே பெரிதென்றால் நாம் 2000 கோடி பேரம் பேசும்போது அதையும் விட்டு விட்டு களத்திலே தனியா நிற்க காரணம் தான் தெரியாதா? எவ்வளவு பேர் எவ்வளவு கோடிகளை தருகிறோம், எத்தனை சீட்டு தருகிறோம் என்று பேரம் பேசியிருப்பார்கள் தெரியாதா? ஒரு விழுக்காடு 2 விழுக்காடு இருக்கிறவனுக்கு இவ்வளவு மார்க்கெட் இருக்குன்னா 8.22 விழுக்காடு இருக்கிறவனுக்கு எவ்வளவு மார்க்கெட் இருக்கும்? எவ்வளவு இருக்கும்?
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன சொல்கிறாங்க பாருங்க, 200 கோடி வாங்குற உனக்கே இவ்வளோ இருக்குன்னா 2000 கோடி தரேன்னு பேரம் பேசுனாங்களா இவர் கட்சிக்கு. 2000 கோடி தரேன் வாங்க அப்படின்னு சொல்லி பேரம் பேசுனாங்களாம். 1 புள்ளி சில்லற வாக்கு வச்சுருக்க இவரே இந்த ஆட்டம் போடுறப்ப 8.8% வாக்கு வாங்கின நாங்கள் எப்படி இருப்போம், எங்களை என்ன பேரம் பேசுனாங்க, ஏன் எதுக்கு கூட்டணி வான்னு கூப்பிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிற எப்படிலாம் கட்டுக்கதை புதுசாக இப்போன்னு விட்டுருக்காரு. டெய்லி ஒரு மீட்டிங்கில் விட்டுருக்காப்புல. ஏயா 1.1% தான் வாக்கு வச்சுருக்காங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்? ஒன்றும் எலெக்ஷன் எதுலேயும் அவர் இறங்கலை. 2026 தான் இறங்க போகிறாரு. 2026 இறங்கினதுக்கப்புறம் தான் அது எவ்வளோ பர்சன்டேஜ்னு உனக்கே தெரிய போகுது. அதுக்கப்புறம் நீனே வாயை பழக்க போகிற, புரியுதா? அதுக்கு முன்னாடியே வந்து 1% தான் வச்சுருக்காப்புல, 0.5 தான் வச்சுருக்காப்புலன்னு நீனா கட்டுக்கதையை விட்டுட்டு இருக்கக்கூடாது, புரியுதா? தேவையில்லாமல் நீ டெய்லி ஒரு மீட்டிங்கை போட்டுடுற, எங்கேயாவது திரள் நிதியை திரட்டுறதுக்கு எங்கேயாவது ஒரு கூட்டத்தை போட்டுட்டு டெய்லி ஒரு மீட்டிங்கை போட்டுட்டு யாரை பற்றி பேசுகிறேன்னு தெரியாமல் எங்கள் தலைவரை போட்டு தேவையில்லாமல் இழுத்துட்ருக்க. இழுக்க இழுக்க உனக்கு தான் சனியம் பிடிச்சிட்ருக்கு. அங்கே கூட்டம் கூட்டமாக காலியாகி எல்லாம் ஒவ்வொரு கட்சியிலையும் போயிட்டுருக்காங்க. ஆனால் உன் பேச்சு இது வரைக்கும் உன் பேச்சு அந்த சாட்டா பைய பேச்சும் குறைய மாட்டேங்குது. பாருங்கள், அடுத்தது என்ன சொல்லியிருக்கான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுவும் சோலோ பெர்ஃபார்மன்ஸ், மற்றவங்க எல்லாம் சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் வச்சுக்கிட்டு அப்படிலாம் அப்படி கிடையாது. தமிழக அரசியல் வரலாற்றில் தனித்து நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சி ஒன்னு ஐயா விஜயகாந்த் அவர்கள் தொடங்கிய கட்சி. அவர் கூட பல ஆண்டுகள் 40 ஆண்டுகள் நடித்து புகழ் பெற்று இருந்தார். ரசிகர் மன்றங்கள் வலுவாக இருந்தது. அதை கொண்டு கட்டமைத்து ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அங்கீகாரம் பெற்றார்.
அதுவும் சோலோ பர்ஃபார்மன்ஸ் தான். தமிழகத்தில் தனிச்சு ஒரு கட்சி ஆரம்பித்து தனிச்சு நின்று 8%க்கு மேலே வாக்கு பெற்ற கட்சி, அங்கீகாரம் பெற்ற கட்சி வந்து இவர் கட்சி ஒன்றா, இன்னொன்று வந்து நம்ம ஐயா அண்ணன் விஜயகாந்த் அண்ணன் அவர் கட்சி ஒன்று. அதை ஒத்துக்கிறேன். அவருக்கு இருக்க ரசிகர் வேறு, அவருக்கு இருக்க மாசு வேறு. அவர் எடுத்த எலெக்ஷனில் அவர் அங்கீகாரம் பெற்றார், அது வேறு. அவரை பற்றி எதுக்கு நீ இழுக்கிற? அவரோட இது குணம் வேறு, அவரோட இது வேறு. தேவையில்லாமல் நீ வந்து அவரை இப்போ ரஜினியை பார்த்த மாதிரி இப்போ விஜயகாந்த் ஐயாவை சொல்லி நீ பேர் வாங்கலான்னு பார்க்குற.
அவர் இழுத்தா ரைட்டு. நீ வந்து உன் கட்சியில் 8% இருக்குது, 8.8% இருக்குது, எங்களை 2000 கோடி கொடுத்தேன்னாங்க, அதுக்கு கொடுத்தேன்னாங்கயா. உன் கட்சியிலேருந்து ஒரு கவுன்சிலர்னாச்சும் இருக்காங்களா? ஒரு சின்ன வார்டு கவுன்சிலர்னாச்சும் இருக்காங்களா? ஒன்றும் கிடையாது. எம்எல்ஏ எம்பி எது வார்டு கவுன்சிலர் இருக்கிற அப்புறம் என்ன எம்எல்ஏ எம்பி, எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீ தேவையில்லாமல் எதுக்கு கத்திட்டு இருக்க? வர 2026லேயும் டோட்டல் வாஸ் அவுட்டு தான். 8.8லேருந்து நீ 0.5க்கு வர போகிற, அது தெரிய போகுது, அன்னைக்கு தெரிய போகுது. ஆக நம்ம வாயை வச்சுட்டு சும்மா இருக்கலாமேன்னு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க. தனிச்சு நிற்கிறான் தனிச்சு நிற்கிறேன்ட்டு தனிச்சு நின்று நீ காலத்துக்கு நீ எந்த ஜென்மத்துக்கும் ஒரு சீட்டு கூட வர போகிறது கிடையாது. நீ இப்படியே தனிச்சு நிற்க வேண்டியதான். உனக்கு என்னப்பா, உனக்கு எங்கேயாச்சும் திரள் நிதியை திரட்டி ஏதாச்சும் பண்ணி ஏதாவது பண்ணிடுற. பாவம் அந்த நிதி கொடுக்குற ஆளுங்க தான் பாவம். அவன் தம்பிங்க எல்லாம் ஒவ்வொரு தொகுதியிலையும் அங்கிட்ட இங்கிட்டு நிதியை புரட்டி புரட்டி ஓண்ட கொடுக்குறாங்க. அது நீ என்ன பண்ணுறேன்னு யாருக்கு தெரியும்? தேவையில்லாமல் இப்படி பேசிட்டு ஒரு கூட்டத்தை போட்டுக்கிட்டு தேவையில்லாமல் கத்திக்கிட்டு அந்த தம்பிங்களையும் பாவம் அவங்களையும் நிதியை பற்ற சொல்லி அலைய விட்டுட்டு இருக்க. அடுத்ததை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சீமானும் திரைப்படத்துறையில் இருந்தானே வந்தார். ஆனா கட்சி ஆரம்பிக்கும் போது ரசிகர்களை சந்திக்கவில்லை, தன் இன மக்களைத்தான் சந்தித்தார். இங்கே எல்லோரும் நடிகர்கள் வரும்போது ரசிகர்களை சந்திப்பார்கள். seeman என்கிற பிரபாகரன் மகன் தன் இன மக்களை சந்தித்தான். பெயரை உச்சரிக்க பயந்தார்கள். அவன் என் இனத்தின் தலைவன், என் இயக்கத்தின் தலைவன் என்று முன்வைத்து அரசியல் கட்சி தொடங்கியவர்கள் நாம்.
சீமானும் திரைப்படத்துறையிலிருந்து தான் வந்தாராம். திரைப்படத்துறையில தான் வந்த ரைட்டு. அவர் ரசிகரை சந்திக்கலையா? உனக்கு எங்கேயா ரசிகர் இருக்குது? உன்னை யாருன்னே முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. 100ல் 2 பேருக்கு தான் தெரியும். மீதி 98 பேருக்கு யாருமே உனக்கு தெரியாது. உன் ரசிகர் வேறு இதை வேற வந்துட்டா அப்படியே கிழிஞ்சிரும். இவர் இந்த பிரபாகர் அவர் பேரை சொல்லி தமிழ் தேசியம்னு சொல்லி ஆரம்பித்து வந்தாராம். நீ அவர் பேரை சொல்லி சொல்லியே அவரை நீ இப்போ கெட்ட பேரை எல்லாத்துலேயும் ஆக்க போகிற. அவர் ஒழுங்காக எல்லாத்துலேயும் நல்ல பேர் இருக்குது அவர் இப்போ ஐயா பிரபாகர் அவருக்கு. தேவையில்லாமல் அவரை நீ இழுத்து இழுத்து அவரையும் இப்போ எல்லாம் வச்சு மீம்ஸில் வச்சு செய்ய போகிறாங்க, ஓட்ட போகிறாங்க. தேவையில்லாமல் அவரை இழுத்துட்டு இருக்காது. அவர் பாவம் அவர் பாட்டுக்கும் நல்லபடியாக போயிட்டார். போய் அவர் மேலே இருக்கார். அவரை இழுத்து இழுத்து நீ அரசியல் ஆதாயம் தர்றதுக்காண்டி அவரை இழுத்து தேவையில்லாமல் எல்லாத்துலேயும் அவரை கெட்ட பேர் ஆக்கிட்டு இருக்காது. புரியுதா? தேவையில்லாமல் நீனும் சட்டையும் பேசி பேசி உன் கட்சியை டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டீங்க. அப்புறம் என்ன க்ளோஸ் பண்ண போகிறீங்க? பண்ணிட்டீங்க. தேவையில்லாமல் நீனும் டெய்லியும் ஒன்று ஒன்றா பேசிகிட்டு இருக்க, எல்லாத்துலேயும் வாங்கி கட்டிட்டு தான் இருக்க. அப்பயும் திருந்த மாட்டேங்கிற. ஒரு சிரிப்பு சிரிச்சு <laughs> அப்படின்னு ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிற. என்ன யார் சொல்கிறது உன்னைய பற்றி? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.